ஜூலை 26 சனிக்கிழமை. பிரதான புத்திமதி. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். 1 தீமோத்தேயு 2:1. ஆவிக்குரிய தகப்பனாகிய அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய நிருபங்களிலெல்லாம் ஏராளமான புத்திமதிகளை எழுதினாலும் அவைகளிலே பிரதானமான புத்திமதியாக ஜெபத்தை குறித்து எழுதுகிறார். அந்த ஜெபம் தேசத்தில் உள்ள ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் பதவிகளில் உள்ளவர்களுக்காகவும் மன்றாடி பண்ண வேண்டிய ஒரு ஜெபம். ஒரு குறிப்பிட்ட தேசத்தில் உள்ள ஒரு பெரிய பட்டணம் ஒன்றில் ஜெபத்தின் மூலம் நற்செய்தி பணியாற்றும் முறை துவங்கப்பட்டது. அந்த பணியிலே அந்த நகரத்தில் உள்ள அனைவரையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தனிப்பட்ட நபருக்காகவும் அரசாங்கத்திற்காகவும் அதிகாரிகளுக்காகவும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகின்றன. நகரத்தை பல பிரிவுகளாக பிரித்து அங்கே ஆள்கிற ஆயிரக்கணக்கானவர்களுடைய பெயர்களை பட்டியலிட்டு அங்குள்ள சபைகள் மூலமாக அவர்கள் ஜெபித்து வருகிறார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்கள் சந்திக்கப்பட்டு விட்டால் தேசம் முழுவதுமே சந்திக்கப்பட்டுவிடும் என்பது அவர்களுடைய அசைக்க முடியாத விசுவாசம். நம்முடைய தேசத்திலும் ஆளுகிற ஜனங்களின் பெயர்களை பட்டியலிட்டு அப்படி ஜெபம் பண்ண வேண்டியது எவ்வளவு அவசியம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். 1 தீமோத்தேயு 2:2-4. நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஜெபிக்காவிடில் என்ன நடக்கும்? தேசமெங்கும் கலகங்கள் ஏற்பட்டுவிடும், அமைதலற்று போய்விடும், சமாதானம் சந்தோஷம் எடுபட்டு போய்விடும், மனிதர்களிடையே நல்லொழுக்கமும் தேவ பக்தியும் காணப்படாமல் போய்விடும். அப்படிப்பட்ட தீமையான சம்பவங்கள் நம் தேசத்தில் வருவதற்கு முன்பாக நாம் நமது உத்தரவாதத்தை உணர்ந்து ஜெபிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் தருகிற பிரதானமான புத்திமதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேசத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் ராஜாக்களுக்காகவும் மந்திரிகளுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அவர்களுடைய ரட்சிப்புக்காகவும் அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் கர்த்தருடைய வருகைக்காக அவர்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்படும்படியாகவும் நாம் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, தேசத்திலே அமைதி வேண்டுமானால் தேசத்தின் அதிகாரத்தில் உள்ள அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டியது அவசியம். இன்றே கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க துவங்குங்கள். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. 1 தீமோத்தேயு 2:3.